அண்மை செய்தி, திருச்சியில் 5 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. கோலாலம்பூரிலிருந்து ஏர் ஏசியா விமானத்தில் திருச்சி வந்த பயணியிடம் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்ட போது அவரிடம் 5 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அவற்றை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பக்ருதீன் வழங்க கேட்கலாம். பக்ருதீன், கூடுதல் தகவல்கள்.
அதாவது திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் நாள்தோறும் பல்வேறு நாடுகளுக்கு விமான சேவை இயக்கப்படுகிறது. இந்நிலையில் அங்கிருந்து வரும் ஒரு சில பயணிகள் தங்க கடத்தல், போதைப் பொருள் கடத்தல், அதே போன்று விலங்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான நூதன முறையில் அந்த கடத்தல் சம்பவம் என்பது தொடர்கிறது. சமீபத்தில் கூட விலங்குகள் அதாவது அதில் மறைத்து வைக்கப்பட்டு எடுத்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதே போன்று அதிக அளவு தங்க கட்டிகளும் போதைப் பொருட்களும் மறைத்து வைத்து எடுப்பது வந்து ஒரு தொடர்கதையாக இருந்தது. இந்நிலையில இன்று காலை 8 மணிக்கு அதாவது மலேசியா தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து ஏர் ஏசியா விமானம் திருச்சி வந்தது. இந்த விமானத்தில் வந்த பயணிகளை வான் நுண்ணறிவு சுங்கத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து சோதனை என்பது வழக்கமாக செய்திருக்கிறார்கள். அதில் ஒரு பயணி சந்தேகத்திற்கிடமாக இருந்திருக்கிறார். அவரது உடமைகளை சோதனை செய்த போதுதான் அவர் கொண்டு வந்திருந்த பையில் அதாவது 5 கோடி மதிப்பிலான 5 கிலோ ஹைட்ரோபோனிக் போதைப் பொருள் வந்து கடத்தி வந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து அந்த பயணியை சுங்கத்துறை அதிகாரிகள் தற்போது விசாரணை என்பது மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த வகை போதைப் பொருள் என்பது அதிக அளவு வெளிநாட்டு பகுதிகளில் இந்த போதைப் பொருள் வந்து தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது, இங்கும் தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது. இது எப்போது எப்படி இவர்கள் கொண்டு வந்தார்கள், இங்கிருந்து எந்த பகுதிக்கு இதனை எடுத்துச் செல்கிறார்கள் என்ற கோணத்தில் தற்போது விசாரணை என்பது சென்று கொண்டிருக்கிறது. மேலும் இந்த ஹைட்ரோபோனிக் போதைப் பொருள் என்பது கோவா மாநிலத்தில் கூட கடந்த வாரங்களில் அதிக அளவு கைப்பற்றப்பட்டு அங்கும் இது போன்ற ஒரு இந்த போதைப் பொருள் வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த போதைப் பொருள் இவர்கள் விமானத்தில் கடத்தி வந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி பகுருதீன்.